வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சார ஜோதிடர்கள் சங்கத்தின் இருநூத்தி பதினைந்தாவது மாதாந்திர கருத்தரங்கம் வருகிற சனிக்கிழமை, அதாவது பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற உள்ளது. இது நம்முடைய குருநாதர் இல்லத்தில், அதாவது பிரகஸ்பதி ஜோதிட மையம், குன்றத்தூர் சிவன்தாங்கல் என்ற இடத்தில் நடைபெற உள்ளது. கருத்தரங்கம் சரியாக ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து ஐந்து மணி வரை நடைபெறும். இந்த இருநூத்தி பதினைந்தாவது மாதாந்திர கருத்தரங்கில் இந்த காலகட்டம், அதாவது பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பிளஸ் டூவிற்கு பிறகு என்ன படிக்க வைக்கலாம் என்ற சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர்கள் ஜோதிடர்களிடம் பிளஸ் டூவிற்கு பிறகு என்ன படிக்கலாம் என்ற வினாவை முன்னிறுத்தி ஜாதகம் பார்க்க வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதால் இந்த கருத்தரங்கம் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நம்முடைய குருநாதர் நல்லாசிரியர் தேவராஜ் அவர்கள் குறைந்தது ரெண்டு மணி நேரம் பிளஸ் டூவிற்கு பிறகு என்ன படிக்கலாம் என்பதை எவ்வாறு ஜாதகத்தை ஆய்வு செய்து ஆலோசனை வழங்குவது குறித்து விரிவாக விளக்க உள்ளார்கள். மேலும் சங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். மேலும் பொதுவான கேள்விகளுக்கும் குருநாதர் பதிலளிக்க உள்ளார். எனவே இந்த கருத்தரங்கம் வாயிலாக ஜோதிட அன்பர்கள், அதாவது நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் மட்டுமல்லாது வேறு மையங்களில் படித்தவர்களும் மற்றும் யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற தளங்களில் நம்மோடு பயணிப்பவர்கள் அல்லது மற்றவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இதில் கலந்து கொள்ள நுழைவு கட்டணம் வெறும் ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. புதியதாக வருபவர்கள் கூகுள் மேப்பில் K P training institute Kundrathur Sivanthangal என்று தேடினாலே வழி சுலபமாக தெரிந்துவிடும். தெரியாதவர்கள் குருநாதரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வழி கேட்டும் வரலாம். எனவே ஜோதிட ஆர்வம் உள்ள அனைவரும் ஜோ நம்முடைய பயிற்சி மைய மாணவர்களும் அதிக அளவில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.